Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பிரபலமாக இருக்கக்கூடிய இளையராஜாவுடைய மகள் பவதாரிணி இறந்து விட்டார். மிக வருத்தப்படக்கூடிய செய்தி. பல பேருக்கு ரொம்ப ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி ஊட்டிய ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஜனவரி மாதம் பிறந்து 2024 ஆண்டு திரைப்பிரபலங்கள்லாம் நன்றாக இருக்கிறார்கள் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற வேலையில், ஏன்னா 2023 நிறைய திரைப்பிரபலங்களை நம்ம இழந்தோம். 2004 தொடக்கம் வந்து மிக நல்லாக இருக்கும் எல்லாம் நினச்சிட்டு இருக்க வேலையில் அன்ஃபார்ச்சுனேட்டாக இளம் வயது 47 வயதே நிரம்பிய பவதாரிணி அவர்கள் இறந்தது மிகப்பெரிய ஒரு சோகம். இது வந்து நமக்கு சோகம்னு சொல்கிறத விட இளையராஜா ஃபேமிலிக்கு மிகப்பெரிய ஒரு சோகம் தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லப்போனால் பவதாரிணி வந்து உடைய தம்பியாக இருக்கக்கூடிய yuvan shankar raja, அண்ணனாக இருக்கக்கூடிய கார்த்திக் ராஜா, இரண்டு பேருக்குமே அவங்க வந்து ஒரு தாய் மாதிரி தான் இருந்தாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இளையராஜா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அன்னக்கிளியில் இன்ட்ரடியூஸ் ஆன பிறகு ஒரு 2 வருஷம்தான் அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியான ஒரு மியூசிக் டைரக்டராக இந்தியாவில் யாருன்னா அது இளையராஜா சார் தான். தொடர்ந்து அவர்கள் படங்கள் வந்துக்கினே இருந்துச்சு. அவரால் ஃபேமிலி எந்தளவு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணார் அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்வி தான். ஆனால் இளையராஜா மனைவி அதையெல்லாம் தவிர்த்து விட்டு எந்த வெளி வேலைகளையும் பார்க்காம ஃபேமிலியை மட்டுமே பார்க்குற வேலையை கண்ணாக இருந்தவங்க தான் ஜீவான்னு சொல்கிற இளையராஜாவுடைய மனைவி. எல்லாரும் வந்து திரைப்பிரபலங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பொருளாதார வசதி மேன்மை அடைந்தோடனே ஒரு குறிப்பிட்ட அளவு பெரிய லெவலாக சினிமாவில் வளர்ந்த பிறகு எங்கெங்கேயோ பார்த்து பெரிய பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாவோ இல்லாட்டி வேறு பெரிய ப்ரொடியூசர் பொண்ணாவோ அப்படி தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இளையராஜா தான் பெரிய இடத்துக்கு வந்தாலும் அவர் தன்னுடைய சொந்த அக்கா மகளை தான் ஜீவாவை கல்யாணம் பண்ணார். 3 பிள்ளைகள் அவர் பிள்ளைகள். மூத்தவர் வந்து கார்த்திக் ராஜா, இரண்டாவது பவதாரிணி, மூன்றாவது வந்து yuvan shankar raja. இதில் என்ன பெரிய அன்பார்ச்சுனேட்டாக கார்த்திக் ராஜா வந்து மிகச்சிறந்த இசையமைப்பாளராக இருந்தாலும் அவருக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு ஓப்பனிங் கிடைக்கல அப்படின்றது தான் ஒரு செய்தி. இளையராஜா கிட்ட நீங்கள் போயிட்டு உங்களுடைய இசையமைப்பில் yuvan shankar raja இசையமைப்பு பிடிக்குமா, கார்த்திக் ராஜா இசையமைப்பு பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கார்த்திக் ராஜா இசையமைப்பு பிடிக்கும் தான் சொல்லுவார் இளையராஜா. ஆனால் இன்றைக்கு yuvan shankar raja வந்து 50 படங்களுக்கு மேலே இசையமைச்சு விட்டார். ஆனால் கார்த்திக் ராஜா 10 படங்களுக்கு மேலே இசையமைக்க முடியல. நீங்கள் அதேமாதிரி சிவாஜி அவர்களிடம் போய் நீங்கள் பிரபு அவர்களை பிடிக்குமா, ராம்குமார் அவர்களை பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா சிவாஜி அவர்கள் தெளிவாக சொல்லுவார், ராம்குமாருடைய நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிரபுவுடைய டான்ஸ் பிடிக்கும் அப்படின்னுவார். அந்த மாதிரி ஒவ்வொருவருடைய தந்தையாருக்கும் ஒருவருடைய பார்வை வந்து மாறும். இப்போ என்னன்னா, இப்போ பவதாரிணி வந்து திடீர்னு யாருமே நினைக்காத ஒரு சோகத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க அப்படின்றது தான் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா பவதாரிணி இறப்பு வந்து அவங்க சமகாலத்தில் அவங்க கூட வளர்ந்தவங்க யார் யார் வளர்ந்தாங்க? பாரதிராஜாவோட மனோஜ், இளையராஜாவோட yuvan shankar raja, நம்ம பவதாரிணி, அப்புறம் வந்து கார்த்திக் ராஜா, மலேசியா வாசுதேவரோட பையனாக இருக்கக்கூடிய யுகேந்திரன், எஸ்பிபியோட பையனாக இருக்கக்கூடிய எஸ்பிபி சரண், பஞ்சு அருணாசலம் தான் இளையராஜாவை இன்ட்ரடியூஸ் பண்ணார், அவருடைய பையனாக இருக்கக்கூடிய சுப்பு, இப்படி இவங்க எல்லாம் ஒரே செட்டு, பிரேம்ஜி, இவங்க எல்லாம் ஒரே செட்டு. அதாவது எப்படின்னா சமகாலத்தில் அவங்கெல்லாம் வந்து பண்ணையபுரத்தில் இங்கே வந்து மிகப்பெரிய லெவலில் சினிமாவில் மேலோங்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச பிறகு பணத்தை மட்டும் சம்பாதிக்க வேணும், புகழை சம்பாதிக்க வேணும்னு சொல்லி ஓடினப்ப இவர்கள் எல்லாம் ஒரு சின்ன கூட்டமாக இருந்து தான் இவங்க இன்னைக்கு வரையும் வந்து அந்த அந்த நட்பு ஓட்டம் வந்து பெருகி கொண்டிருக்கிறது. அந்த நட்பு வட்டத்தில் ஒருத்தர் இழந்துட்டாங்கன்னு அவங்களும் ஒரு சோகத்தில் இருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, எதுக்கு பவதாரிணி திடீர்னு ஒன்று இந்த மாதிரி ஒரு மரணத்தை நோக்கி நகர்ந்தாங்க? அவங்க வந்து ஒரு கல்லூரி கல்லீரலில் வந்து புற்றுநோய் வந்துருச்சு. புற்றுநோய் வந்து அவங்க கவனிக்காமல் விட்டுட்டாங்க. சாதாரண கல்லுன்னு சொல்லி சாதாரண ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. முழு உடற் பரிசோதனை செய்திருந்தால் அவங்களுக்கு கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் அது வந்து தீவிரமடைந்து பரவி விட்ட பிறகு உங்களுடைய சாவும் நாளை வந்து டாக்டர் சொல்லும் அளவு அது முத்தி போயிடுச்சு. அதனால தன்னுடைய கடைசி பிறந்தநாள் போன 47வது பிறந்தநாள தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் வர வச்சு எல்லோருடையும் இன்பமாக பழகி ஒன்றா கூடி நல்லா சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஆனால் என்னுடைய பார்வையை நான் எப்படி பார்க்குறேன்னா, திரு பவதாரிணி அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் கல்யாணம் ஆகி போகணுன்னா அவருக்கு வந்து மன வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் அவங்களுக்கு சரியா இல்லை. ஏன்னா அவருடைய மகன் கணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிமாலயாவுடைய ஒன் ஆஃப் the ஆசிரியராக இருந்த பப்ளிஷராக இருந்த ராமச்சந்திரனுடைய மகனை தான் லவ் மேரேஜ் தான் பண்ணாங்க. அப்போ இளையராஜா லவ் மேரேஜ் பண்ணுறப்ப எதுவுமே சொல்ல, நல்லபடியாக லவ் பண்ணுறீங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னாரு. கல்யாணம் பண்ணாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு எனக்கு அவனுக்கு ஒத்து வரல, நான் இங்கேயே வந்து இருக்கிறேன்னா இருமான்ட்டாங்க. இளையராஜாவோட தான் அவங்க வந்து தொடர்ந்து இருந்தாங்க. அவங்களுடைய அம்மாவுடைய இறப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை திரு பவதாரணிக்கு சொல்லி கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட லெவலில் வளர வளர இளையராஜா வந்து பிஸியாகி அவரால் ஃப்ரீயாகவே இருக்க முடியல. அவர் பட் அவர் பிஸி ஃப்ரீயாக இருந்தாலும் தன்னை பிஸிப்படுத்திக்கிட்டே இருக்கார். ஏன்னா சிம்போனிக்கு இசையமைக்க வெளிநாடுகள் போகிறாரு, திருவாசகம் இசையமைக்கிறேன்றாரு, மற்ற மாதிரி ஏதோ இசையமைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இதை நோக்கி நகர்றாரு. அவரால் வந்து ஃப்ரீயானாலும் ஃப்ரீயாக இருக்காத மாதிரி அவர் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறப்ப அந்த பூர்வாங்க குடும்பத்தின் மூலம் கிடைக்கின்ற அட்டாச்மெண்ட் அன்பு அவங்களுக்கு கிடைத்ததா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா கார்த்திக் ராஜா கல்யாணம் ஆச்சு, அவர் கல்யாணோட செட்டில் ஆகிறாரு. yuvan shankar raja கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகுது, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆகுது, மறுபடியும் கல்யாணம் ஆகுது, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆகுது. அப்புறம் வந்து அவர் முஸ்லீம் மதத்துக்கு மாதிரி ஒரு இஸ்லாமிய முறைப்படி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவர் தனியாக போயிட்டார். இந்த சைடு கார்த்திக் ராஜா தனியாக போயிட்டாரு, இந்த சைடு yuvan shankar raja தனியாக போயிட்டாரு. இளையராஜா தன்னுடைய மனைவி ஜீவாவை இறந்துட்டாங்க. ஜீவா அவர்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவரே அதிலே மிகப்பெரிய ஒரு சோகத்தை நகர்ந்து அவருக்கு ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணி தான் அவர் மீண்டு வந்தார். இப்படி எல்லாரும் கூட இருந்த அண்ணனும் தனியாக போய்விட்டார், கூட இருந்த தம்பியும் கல்யாணம் பண்ணி வெளியே போயிட்டாரு. தனக்கு வந்து எல்லாத்துக்கும் உறுதுணையா இருந்த அம்மாவோட அரவணைப்பும் இல்லை, அப்பாவும் பிஸியா இருக்குன்றப்ப அவர்களுக்கு ஒரு வெற்றிடம் நோக்கி நகருது. கட்டிய கணவனும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல. அதனால அங்கிருந்து இங்கேயும் வந்துட்டாங்க. ஸோ லவ் மேரேஜாக இருந்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்வு நிறைவான வாழ்க்கை இல்லை. சரி, ஒரு குழந்தை இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? பவதாரணிக்கும் அவருடைய கணவருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை இருந்தால் கூட அவங்க வாழ்வியல்ல ஒரு ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். ஆஹா, நமக்கு ஒரு குழந்தை இருக்கு, இதுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு. குழந்தையே அவங்களுக்கு இல்லை. இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு வெற்றிடத்தை நோக்கி அந்த பவதாரணி நகர்ந்திருக்காங்க. ஆனால் பணம் அதிகமாக இருக்கிறது, புகழ் அதிகமாக இருக்கிறது, தந்தையார் மூலம் பெற்ற புகழ் அதிகமாக இருக்கிறது, அண்ணன் கார்த்திகை ராஜா சேர்த்த பணமும் புகழும் இருக்கிறது, தம்பி yuvan shankar raja சேர்த்த பணமும் புகழும் இருக்கிறது. ஆனால் அன்பு இல்லை, தன்னை கவனிக்க ஆள் இல்லை. யார் வந்து கவனிக்க கூடாதுன்னு சொல்ல, இப்போ வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கோ கார்த்திக் ராஜாவுக்கோ இளையராஜா அவர்களுக்கோ பவதாரணி மேல பாசம் இல்லைன்னு நான் என்னுடைய வாதத்தை நான் முன்வைக்கல. அவர்களெல்லாம் ஒரு குடும்பமா ஆகி செட்டில் ஆகி அவரவர் வேலை அவங்க பிஸியா இருக்காங்க. அவர்கள் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கும் தன் புகழை தக்க வச்சுக்கிறதுக்கும் தன் பொருளாதாரத்தை மேன்மை அடைக்கிறதுக்கும் அவங்கவுங்க ஓடுறாங்க. ஆனா இவங்க எதை நோக்கி நகர்றோம், யாருக்காக வாழ்றோம் அப்படின்றத எந்த ஒரு கணிப்பும் இல்லாமல் நோக்கி நகர்ந்த வேலையில தான் பல படங்களுக்கு வந்து இசையமைச்சாங்க. உங்களுக்கே தெரியும், அவங்க ஒரு 10 படங்கள் மேல இசையமைச்சிருக்காங்க. பாரதி படத்துல அவங்களுக்கு ஒரு தேசிய விருதே கிடைச்சிருக்கு. நல்ல பாடகி, ரொம்ப ஒரு பெக்குலரான யுனிக் குரல் அவங்க குரல். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் இவ்வளோ பெரிய இடத்தில் இருக்கிறவர்கள் எப்படி இதை தவற விட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நடிகர் விவேக்குடைய மகன் பிரசன்னா இறப்பும் இப்படிதான். திடீர்னு பிரசன்னா அவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்து போய் எஸ்ஆர்எம் வடபழனியில் இருக்க எஸ்ஆர்எம்ல சேர்த்தாங்க. 2 நாள் தான் இருந்தார். 3 நாள் இருக்கப்போ ஒரு ஒரு உறுப்பும் செயலிழந்து வந்து விட்டது, இறந்துட்டாருனாங்க. எங்களால் நம்பவே முடியல, எங்களால் நம்பவே முடியல. ஒரு 4 நாள் முன்னாடி ஓடி ஆகி விளையாடிட்டு இருந்த பையன் இன்னைக்கு இறந்துட்டான்னு சொல்றாங்க. ஒரு செலிபிரிட்டி பையன் ஒரு ஜொரான் கொண்டு போய் சேர்த்து இறந்துட்டான்றப்ப நம்மளால நம்பவே முடியல. கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இது. இந்த கல்லீரல் புற்றுநோய் அது வந்து அங்கிருந்து பரவி கணையம் இருக்க குடலு கிடலு எல்லா இடத்துக்கும் ரத்தத்தின் நோக்கி நோக்கி எல்லா இதுலையும் பரவுனால தான் அவங்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்தாங்க. ரெண்டாவது, சரி, இலங்கையில் போய் ஒரு சிகிச்சை, ஒரு ஆயுர்வேத சிகிச்சை எடுத்து அதன் மூலம் காப்பாற்றலாம்னு யாரோ சொன்னதுனால இலங்கையில் போயிருக்காங்க, அங்கேயும் தங்கியிருக்காங்க, சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்திருக்கலாம், தன் தந்தை தன்னுடைய தாயை இழக்காமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக அவர் இருந்திருக்கலாம், தன் கணவரோடு ஒன்றாக வாழ்ந்திருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்திருக்கலாம், தனக்கான குழந்தையை பெற்றிருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் ஒன்றாக இருந்திருக்கலாம், கார்த்திக் ராஜாவும் yuvan shankar raja வும் கூட ஒரே வீட்டில் வசித்திருந்தால். ஆனால் காலம் வந்து கை கொடுக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்டின கிளிக்கு ரெக்கம் முழிச்சிட்டு ஆற்றை விட்டு பறந்து போயிடுச்சுன்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஒரு வாழ்வே ஒரு சூனியமாகி நமக்கு எதை நோக்கி எதற்காக வாழுறோம், எதை நோக்கி நகர்றோம், எதற்காக நாம் உயிரோடு இருக்கிறோன்ற ஒரு மிகப்பெரிய விரக்தியை நோக்கி நாம் நகர்றப்ப இந்த நோயும் சேர்ந்து கொண்டோன்னு தான் அந்த மன அழுத்தம் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுத்து இறப்புக்கு வழிவகுத்தது அப்படின்றதான் சோகமான செய்தி. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். இளையராஜா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் முழு பணத்தையும் அந்த தைரியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.